ரூபாய்க்கு நாம குறியீடு வச்சிருக்கிறோம். 2010ல இருந்து ஒரு குறியீடு இருக்கு, இதுதான் சிம்பல் அப்படின்னு. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பரவிருச்சு. 15 ஆண்டுகள் கழிச்சு செல்போன்ல, கம்ப்யூட்டர்ல, எல்லா இடத்திலும் இன்டர்நேஷனல் டிரான்சாக்ஷன். யாராவது ஒரு தமிழன் அமெரிக்கால இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு பணம் அனுப்பணும்னா கூட அங்க தி அக்செப்டட் வேல்யூ இது. இன்னைக்கு புதிதாக இவங்க என்ன ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா, இல்ல எங்களுக்கு இது வேண்டாம், இது தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கு, நாங்க வந்து ரூபாயினுடைய ரூவை கொண்டு வர போறோம் அப்படின்னு. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு தவறான முன்னுதாரணம்னா, இந்தியால எல்லா மாநிலங்களுக்கும் அவங்களுடைய மொழியின் மீது அவங்களுக்கு பற்று இருக்கு. கர்நாடகாவுக்கு அவங்க மொழியின் மீது இருக்கு, தெலுங்குக்கு அவங்க மொழியின் மீது இருக்கு, அசாமுக்கு அசாமீஸ் மீது இருக்கு. ஒரு ஒருத்தரும் இதை செய்ய ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில இருந்து வெளியே போற தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை வரும், தமிழ்நாட்டுக்குள்ள வர்ற இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? அதனால இந்த விபரீதமான விஷப்பரீட்சையை ஏன் எடுத்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்ல, அதை கண்டுபிடிச்ச அந்த ஸ்கிரிப்டை கொடுத்து டிசைன் கான்டெஸ்ட்ல செலக்ட் ஆன அந்த தம்பி தமிழ்நாட்டை சார்ந்தவர். அவங்க அப்பா திமுக கட்சிக்காரங்க, முன்னாள் எம்எல்ஏ.
அந்த பையன் சொல்லும் பொழுது அவருக்கு என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்க கட்சி
எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிங்கன்னா நான் கருத்து சொல்ல விரும்பலினார். 3 நாள் டெலிவிஷன் சேனலுக்கு பேசினாங்க. அவரு கருத்து முக்கியம் இல்லை, கிடையாது இல்லைங்கண்ணா. ஏன்னா அவரு வந்து மத்திய அரசு சார்பா இல்ல, தமிழக அரசு இல்ல. அவங்க அந்த டிசைனை கொடுத்தாங்க, அந்த டிசைனை மத்திய அரசு ஏத்துக்கிட்டாங்க. அவரையே கூப்பிட்டு கலைஞர் கருணாநிதி தட்டி கொடுத்து, தம்பி சூப்பர் தம்பி, தமிழ்நாட்டுக்கு நீ பெருமைப்படுத்திட்டேன்னு கலைஞர் கருணாநிதி கையில், ஐயா கையில அந்த ரூபாய் அந்த சிம்பல் கையில இருந்துச்சு. அதனால இன்னைக்கு அதை காமனா நம்ம ஏத்துக்கிட்டோம், எல்லா இடத்துலயும் ஏத்துட்டோம்னா. அதனால அவரு நான் கருத்து சொல்ல விரும்பலினார். அவர் வந்து சிம்பல் கொடுத்ததான் அவரு வேலைங்கண்ணா. நான் வந்து லத்தீன், லாட்டின், தேவநாகரி ஸ்கிரிப்டை கம்பைன் பண்ணி கொண்டு வந்தேன். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, நாளைக்கு ஒரு ஒரு மாநிலமும் செஞ்சாங்கன்னா இந்தியாவுடைய இறையாண்மையை கேள்விக்குறியாக்குது. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு செய்திருக்கக்கூடிய காரியம் என்பது மிக மிக தவறான ஒரு முன்னுதாரணம்.
ரொம்ப நன்றி. நன்றி.